Ayyanar Thunai சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆகியிருக்கு. இப்ப நம்ம பிரதர்ஸ் எல்லாருமே சேர்ந்து சோழனை காப்பாத்திட்டாங்க இல்லையா? இப்ப சோழன் அப்படியே வீட்டுக்குள்ள மாசா என்ட்ரி கொடுக்குறாப்புல. வந்த உடனே நீலா, நீங்க எங்க தான் போனீங்க, உங்க போனு சுவிட்ச் ஆஃப் சுவிட்ச் ஆஃப்னு வருது, ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த நிலாவோட அண்ணன் வேறையா நேரா போய் சோழனோட சட்டையை பிடிச்சி நகை பணமெல்லாம் எங்கடா அப்படிங்கிற மாதிரி மிரட்டுறாப்புல. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா நிலாவோட அப்பா இருந்துக்கிட்டு இவ வேற நேலங்காரன் தெரியாம இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கானே அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே இப்ப உங்க பணம் நகை எங்க இருக்குன்னு தானே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் பாண்டி அப்படின்னு கூப்பிட்ட உடனே அந்த ரவுடியை பிடிச்சி வச்சிருந்தாங்க இல்லையா, அந்த ரவுடியை இழுத்துக்கிட்டு உள்ளார வராங்க. வந்த உடனே மனோகரன் போய் இவன் தான் உங்ககிட்ட இருந்து பணத்தெல்லாம் திருந்தானா, நீங்க என்கிட்ட ஒப்படைங்க, அடிச்சு இவன்கிட்ட விசாரிச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல நம்ம சேரன் முன்னாடி வந்து நின்று உங்களை நம்பி தானே ரெண்டு பேர்த்தையும் அனுப்பி வச்சேன், நீங்களே இப்படி பண்ணுனா என்ன அப்படின்னு கேட்கும்போது என்ன சொல்றீங்க அப்படின்னு நிலா கேட்கும்போது நம்ம பல்லவன் வந்து நடந்த உண்மையெல்லாம் சொல்றாப்புல. ஸோ அண்ணன் கிட்ட பணத்தையும் நகையும் கொடுத்து இந்த ரவுடியெல்லாம் ஏற்பாடு பண்ணதே உங்க அப்பா தான் அப்படின்னு முழு கதையும் இப்ப நிலா கிட்ட சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும், நம்ம நீலா அவங்க மூஞ்சிலெல்லாம் காரி துப்பிட்டு உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமன்னு இவங்களோட கிளம்பிடுவாங்க. இதுதான் நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.